அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்மளோட சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்குங்க. நம்மளோட சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே துணை அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியா இவங்க இருப்பாங்க. ரொம்ப கெம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் கூட அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னமா நீங்க வேற, எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டுட்டீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம். இதுல எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாம போக போகுது. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமா மாறப்போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அனைத்து தடை தாமதங்களும் இனி காணாம போக போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயரப் போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு உருக்கமா வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வம் வழிபாடுதான் குலம் காக்கும், குலம் தழைக்க செய்யும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே, ஒரு மாற்றமே இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு சொல்லுவீங்க. இனிமே தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவான பார்த்து மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தா மட்டும் போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லங்க. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே ஒட்டுமொத்தமா பிரகாசமா மாத்திருங்க. அந்த ஒளி உங்க மேல படும்போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிரும். இந்த வீடியோ பதிவு முழுமையா நம்ம சிம்மம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னா, நான்கு முக்கிய கிரகங்கள் ஒரே இடத்துல பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய அந்த ராஜயோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சூரிய பகவான் தலைமை பொறுப்புக்கும், செவ்வாய் பகவான் வீடு, இடம், பூமி, வண்டி வாகனம் மற்றும் சொத்துக்களுக்கும், புதன் பகவான் அறிவு, எழுத்து, கணிதம் மற்றும் வழக்கறிஞர்களுக்கும், அப்புறம் சுக்கிர பகவான் திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் காரகனாக இருக்கிறாங்க. இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியால பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட யோகம் இருக்க போகுது, குறிப்பா சிம்ம ராசிக்கு இது எப்படி இருக்க போகுதுங்கிறத பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்காரங்க இயற்கையாவே ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை மிக்கவங்க, ரொம்ப ஒழுக்கமான குணங்களை கொண்டவங்க. இவங்க எதிலும் விடாமுயற்சி செய்து எப்படியாவது சொந்த கால்ல நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்போ வரக்கூடிய இந்த நான்கு கிரக பெயர்ச்சியால சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம் இருந்தா அவங்க பெரிய தலைமை பொறுப்புக்கு போகலாம். புதுசா வீடு, வண்டி, சொத்துக்கள் வாங்கலாம். நீண்ட நாள் வழக்குகளில் வெற்றி கிடைக்கலாம். கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கலாம். வங்கியில எதிர்பார்த்த கடன் உதவி உடனே கிடைக்கலாம். நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் அடையறதுக்கான காலம் இது. ஜனவரி பதினைந்திலிருந்து பிப்ரவரி பதினைந்து வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க ஒரு சில சின்ன சின்ன தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனா பயப்படாதீங்க. செவ்வாய் பகவான் உச்சமா இருப்பதால இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் அமையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் ரொம்ப நெருங்கிடுச்சுங்க. ராகு கேது இருந்தாலும் சரி, வேற ஏதாவது கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராஜயோகம் வந்தே தீரும். வங்கியில லோன் கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். வேலை மற்றும் தொழில்ல ஒரு பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உள்நாடு மட்டும் இல்லாம வெளிநாடு போகக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. வேலையில பதவி உயர்வு தேடி வரும். திருமண தடைகள் எல்லாம் நீங்கும். குறிப்பா ஜனவரி பதினைந்திலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதிக்குள் நிறைய பேருக்கு கல்யாண பேச்சுகள் முடிவாகலாம் அல்லது கல்யாணமே நடக்கலாம்.
அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எதுவா இருந்தாலும் எந்த விவில்லங்கமும் இல்லாம உங்களுக்கு வந்து சேரும். எதிலும் பயப்படாம துணிஞ்சு களத்துல இறங்கினா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். தொழில் பண்றவங்க உங்க ஜாதகத்தை பாருங்க. தசாபுத்தி சரியா இருந்தா விசா பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இருந்த குடியுரிமை பிரச்சனைகள் தீரும். லாட்டரி யோகம் கூட ஒரு சிலருக்கு கடுமையா இருக்கு. கமிஷன் வியாபாரம், ஐடி ஃபீல்டு, பேங்க் வேலை, மருத்துவம், யூனிஃபார்ம் போர்டு வேலை செய்யறவங்க, டிரைவர் வேலை செய்யறவங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டுல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு ஜனவரி பதினைந்திலிருந்து பதினேழாம் தேதிக்குள் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்குங்க. தோல்வி அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாதுங்க. அடுத்ததா நம்ம சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாம். முதலாவதா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாவே ஒரு ஞானம் இருக்கும். இவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்தோட இருப்பாங்க. உங்களுக்கு இனிமே வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். உங்க வாழ்க்கையில கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி இடம் கிடையாது. உங்க ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அந்த சொத்து உங்க கைக்கு வரும். உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, திறமையானவங்க. இவங்க குடும்பத்தின் மேல அதிக அன்பு வச்சிருப்பாங்க. வெளிநாடு மற்றும் வெளியூர்ல தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இனிமே எந்த தடைகளும் வராது. வேலை, தொழில், வெளிநாடு யோகம் மற்றும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்க வீட்ல விசேஷங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. மனசுக்கு ஒரு பெரிய தெளிவு பிறக்கும். மனக்கவலைகள் எல்லாம் மறையும். அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம்னு கண்ணியமா இருப்பாங்க. இவங்க பொய் சொல்ல தெரியாத நல்ல மனுஷங்க. உங்க கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, தொழில் பிரச்சனை என எல்லா தடைகளும் நீங்கும். புதுசா வீடு, வண்டி வாங்குற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். ஆனா ஒரு விஷயம், நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளுக்காக ஜாமீன் கையெழுத்து போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சியால உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகுது.
திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏத்த வாழ்க்கை துணை அமையும். கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீர்துற பேச்சுக்கே இடமில்லைங்க. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து உங்க வாழ்க்கையில முன்னேறாம ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. இனிமேலாவது யார கண்டும் அச்சப்படாம அந்த கடவுளை கண்டு மட்டும் பயந்தா போதுங்க. வேற யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களை எதுக்கு படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காகத்தான். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்க வாழ்க்கைய தியாகம் பண்றதுல ஒரு நியாயமும் இல்லங்க. உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அத உங்களுக்காக வாழுங்க. சிம்ம ராசிக்காரங்க ஒரு காலத்துல சிங்க மாதிரி இருந்தவங்க. ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடியே கேலி பேசுறது, எடை போடுறதுன்னெல்லாம் நடக்குது. கவலைப்படாதீங்க, இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த நேரத்தை உங்க முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கோங்க. ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய் அப்படிங்கிற பழமொழிப்படி உங்க வெற்றிக்கான வழிய நீங்களே கண்டுபிடிங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் நீங்க கஷ்டப்படுற நேரத்துல இந்த உறவுகளோ நண்பர்களோ வந்து உதவுவாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. இது உங்களுக்கு புரியுற வரைக்கும் நீங்க முன்னேற முடியாது. உங்க கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. நூறில் ஒரு பத்து சதவீதம் பேர் தான் நாம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மத்தவங்க யாரையும் பத்தி கவலைப்படாம உங்க வாழ்க்கைய நோக்கி பயணிங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.